சாவுல இருந்து ஒன்ன காப்பாத்துறதுக்காக கூட்டிட்டு போன நீலாம்பரிக்கு சாவுக்குறி வந்துருச்சா? என்ன சொல்ற? ஆமா, நீலாம்பரி எங்க?
எங்க கூட தான் அத்தை வந்தா. மனசு சரியில்லைன்னு அங்க நிக்கிறா.
சரி வாங்க, அவளை போய் பார்க்கலாம்.
ம்.
நீலா, திரும்ப. நீலா, ஜனா தம்பிய வீணாவும் எல்லாம் சொன்னாங்க. இப்படி நீ தனியா வந்து நிக்கிறதால என்ன ஆக போகுது? உனக்கு நாங்க இருக்கோம், எதுவும் ஆக விட மாட்டோம்.
யாரோ யாருக்கும் துணையா இருக்கலாம் அத்தை, ஆனா யாரோட சாவை யாரால தடுக்க முடியும்?
ஏன் முடியாது? விதிய மதியால வெல்ல முடியும். எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, ஏதாவது பண்ணி இந்த சாவுக்குரிய நம்மளால அழிக்க முடியும். நான் இப்பவே பெரியவருக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணலான்னு கேக்குறேன்.
அண்ணி, இப்போதைக்கு அண்ணனுக்கு எதுவும் தெரிய வேணாம். அவருக்கு தெரிஞ்சா ரொம்ப பதட்டமாயிடுவாரு. அவரு போன காரியத்தை நல்லபடியா முடிச்சுட்டு வரட்டும். இதை நாமளே பாத்துக்குவோம் அண்ணி.
ம், நீங்க சொல்றதும் கரெக்டு தான் தம்பி. நீலா, தட்சன் எப்ப கால் பண்றேன்னு சொல்லியிருக்காரு?
ஐடியா பண்ணிட்டு அவரே கூப்பிடுறேன்னு சொன்னார் அத்தை. தட்சன் தான் கூப்பிடுறாரு, இருங்க. சொல்லுங்க சாமி.
நீலாம்பரி, அந்த அமானுஷத்துக்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்த வேற வழியே இல்ல.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க? நான் உங்களை தான் நம்பி இருக்கேன்.
பௌர்ணமி திதியில நீ உயிரை விடுவேன்னு அந்த அமானுஷ்யம் சொன்னது உண்மைதானே?
ஆமா சாமி.
என்ன நீ நம்பி இருக்கேன்னு சொன்னா நான் சொல்ற விஷயங்களை நீ தவறாம செஞ்சாகணும். அதை நீ செஞ்சன்னா தான் உன்னை காப்பாத்த எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
என்ன செய்யணும்? நான் என்ன செய்யணும் சொல்லுங்க சாமி.
பொழுது சாஞ்சா பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது. முழு நிலா வானத்துல வந்துரும். அப்போதான் அந்த அமானுஷ்யம் உன்னை பழிவாங்க போறதா சொல்லி இருக்கு. இன்னைக்கு பகல் பொழுதுக்குள்ள நான் சொல்ல போற சில ஏற்பாடுகளை நீ செஞ்சாகணும். நான் என் மந்திரத்தையும் என் மதியையும் பயன்படுத்தி அதுகிட்ட இருந்து உன்னை காப்பாத்திடுவேன்.
நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, அதை உடனே செஞ்சிடுறேன்.
பௌர்ணமி திதி ஆரம்பிக்க போறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வெட்ட வெளியில ஆளுங்களை வச்சு குடிசை ஒண்ணு போடணும். அந்த குடிசைக்குள்ள ஒரு குழிய தோண்டி அந்த குழியிலிருந்து ஒரு ஆயிரம் அடிக்கு பாதாள வழி ஒன்ன உருவாக்கி அதே குடிசைக்குள்ள உன் உடம்பு மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணோட பணத்தை ஏற்கனவே கொண்டு வந்து அங்க மறைச்சு வச்சிருக்கணும். அந்த அமானுஷ்யம் பௌர்ணமி திதி ஆரம்பிச்சு பத்தாவது நிமிஷம் அது நீ இருக்கிற இடத்தை தெரிஞ்சுக்கிட்டு வெறி கொண்டு உன்னை கொல்ல அந்த குடிசைக்கு வரும். அதுக்கு முன்னால மொத்தம் ஒன்பது பிள்ளைகளுக்கு யாகம் பண்ணி ஒரு எந்திர தாயத்தால உருவாக்குன பெரிய கயிறுங்கிற மந்திர பாதுகாப்பு வளையத்தை மண்ணுல புதைச்சு கயித்த குடிசைய சுத்தி கட்டணும். அந்த மந்திர பாதுகாப்பு வளையம் இருக்கிறது தெரிஞ்சு அது இன்னும் மூர்க்கமா அதை உடைச்சுக்கிட்டு உள்ள வந்து உன்னை கொல்ல முயற்சி செய்யும். அந்த நேரம் அந்த குடிசையோட ஜன்னல் வழியா அமானுஷ்யத்தை பார்த்து வெறுப்பேத்துற மாதிரி, உன்னால என்ன எதுவும் பண்ண முடியாது, இந்த பாதுகாப்பு வளையத்தை தாண்டி உன்னால உள்ள வரவே முடியாது, உன்னோட சக்தி எதுவும் இங்க செல்லுபடி ஆகாதுன்னு அது கிட்ட சத்தம் போட்டு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த வளையத்தை உடைக்கிறதுக்கு எப்படியும் என் கணக்குப்படி முப்பது செகண்ட் ஆகும். அந்த நேரம் தான் நீ ஒரு வேலை பண்ணணும். நீ அந்த குடிசையை யதார்த்தமா தீப்பிடிச்ச மாதிரி கொளுத்தி விட்டுட்டு அங்க இருக்கிற பணத்து மேலையும் பெட்ரோலை ஊத்தி பத்த வச்சுட்டு அந்த குடிசைக்குள்ள அந்த ஸ்லாபை தூக்கிட்டு குழிக்குள்ள இறங்கி பழையபடி அந்த ஸ்லாபை மேல வச்சு மூடி அந்த குழியே தெரியாத மாதிரி வச்சுட்டு பாதாள சுரங்கத்து வழியா மண்ணுக்குள்ளேயே மண்டி போட்டு வந்து அந்த குழி முடிகிற இடத்துல வெளியில வரணும். அதே நேரம் குடிசை தீப்பிடிச்சு எரியறத பார்த்து குடிசைக்குள்ளையும் நீ என்ன ஆனன்னு பார்க்கும். அங்க ஒன்ன மாதிரி செட் பண்ணி வச்சிருந்த அந்த பணம் எரியறத பார்த்துட்டு அது நீதான்னு நினைச்சு ஒரு நொடி சந்தோஷத்துல தன்னை மறந்து நிற்கும். அந்த நேரம்தான் நான் அதை என் குரு மந்திரத்தை வச்சு என் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அடைச்சு அதை அழிச்சிருவேன். நீலாம்பரி, இப்ப நான் சொன்னபடி ஒரு சின்ன தப்பு கூட வந்துடாம நீ செஞ்சு முடிக்கணும். உனக்கு சாவு குறி போட்ட அந்த அமானுஷங்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறது மட்டும் இல்லாம அதை அழிக்கவும் முடியும். புரிஞ்சுதா?
சரிங்க சாமி. சாமி, நீங்க அந்த குடிசைய சுத்தி பாதுகாப்பு வளையத்தை போடுறதுக்கும் அதை லாக் பண்றதுக்குமான பூஜைக்குரிய வேலையை பாருங்க.
ம்.
நான் அந்த குடிசையில இருந்து அந்த பொணம் எரியற வரைக்குமான எல்லா ஏற்பாடையும் நான் பாத்துக்கிறேன்.
பௌர்ணமி திதி வரத்துக்கு முன்னால நான் உனக்கு கொடுக்கிற தாயத்து கைத்த அந்த குடிசைய சுத்தி கட்டிடுங்க.
ம், சரிங்க சாமி.
சரி.
என்ன பண்றது?
நீலாம்பரி, நாம இவ்ளோ ரிஸ்க் எடுக்கணுமா?
எடுத்துதான் ஆகணும் அர்ஜுன் மாமா. இல்லைன்னா அந்த அமானுஷம் என்ன கொன்னுடும். பரவாயில்லையா?
ஏய், அப்படி இல்ல, அதெல்லாம் சரி. ஆனா இப்போ பணத்துக்கு என்ன பண்றது?
அத நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும்.
அதுக்கு என்னம்மா, நம்ம அண்ணனுக்கு தெரிஞ்சவன் செங்குட்டுவன்னு பேரு, மார்ச்சூர்ல தான் வேலை செய்யறான். அவனை நம்ம அர்ஜுனுக்கு கூட நல்லா தெரியும். டே அர்ஜுன்,
ஆ,
நீ பேசுனா அந்த செங்குட்டுவன் உடனே ஏற்பாடு பண்ணுவான். பணம் தான் கொஞ்சம் அதிகமா செலவாகும், பரவாயில்ல பாத்துக்கலாம்.
அதுக்குள்ள சித்தப்பா, போனோன்னா எனக்கு கொஞ்சம் பயம்.
டேய்,
டேய், என்னடா பயம்?
என்ன மாமா?
நமக்காக நீலாம்பரி எவ்வளவோ பண்ணிருக்கா. இவளுக்காக நாம இதை செஞ்சுதான் ஆகணும். நான் உன் கூட வரேன்டா.
ஆ அப்பனா சரி.
சரிங்க அத்தை. அப்போ நான் வீணாவையும் ஜன மாமாவையும் கூட்டிட்டு போய் தட்சன் சொன்ன ஏற்பாடை செய்யறேன். நீங்களும் அர்ஜுன் மாமாவும் அனாதை பணத்தோட சீக்கிரமா வந்துருங்க.
சரி நீலா.
சரி, டைம் இல்ல, கிளம்புறோம். ஓ, சீக்கிரமா அங்க வந்துருங்க.
ஆ சரிம்மா, சரி.
வா வீணா. சரிங்க அத்தை, நாங்க கிளம்புறோம்.
ஆ சரி, நீ போ.
அர்ஜுன் மாமா சீக்கிரமா வந்துருங்க.
ஆ சரி.
கர்மாங்கிறது ரெண்டு பக்கம் கருங்கோல் பட்டா ஆயுதம் மாதிரி. அதை யாரு வீசினாலும் வீசினவங்க மேல தப்பு இருந்தா அது திரும்பவும் வந்து நம்மளையே தாக்கிடும். இதான் கர்ம வினை. அதோட எப்போல்லாம் தர்மம் குறைஞ்சு அநியாயம் அதிகமாகுதோ அப்போல்லாம் அவதாரத்துக்கான தேவை ஏற்பட்ட புது புது அவதாரங்கள் வெளிப்படும். என்ன இவ தனியா போய் நின்னுட்டு இருக்கா? அப்படி என்ன அங்க யோசிச்சுட்டு நிக்கிறா? கொஞ்ச நேரம் துர்கா கிட்ட போய் பம்பிழுப்போம். என்ன?
தம்பி, உங்களுக்கு பார்வை தான் நல்லா இருக்க, அப்புறம் ஏன் கண்ணு தெரியலன்னு பொய் சொன்னீங்க?
சாமி, நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
என்னப்பா, நான் வைத்தியன், எனக்கு இது கூடவா தெரியாது?
நல்ல வேலைங்கய்யா, அவங்க கிட்ட நீங்க என்ன காட்டி கொடுக்கல. வேற ஒன்றும் இல்லை, எனக்கு துர்கா யாரு கனகா யாருன்னு ஒரே குழப்பமா இருக்கு. அதை கண்டுபிடிக்க தான் நான் போய் சொன்னேன்.
அது ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து கண்டுபிடிச்சிடலாம். ஆனா அது பதினஞ்சு நாள் ஆகும். அதனால தான் அதுக்கு முன்னாலே கண்டுபிடிக்க நான் கண்ணு தெரியாத மாதிரி ஒரு டிராமா பண்றேன்.
இதில் யாரு கனகான்னு எனக்கே தெரியும். ஆனால் அதை சொல்கிறது சரியான்னு தெரியல. ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்காக தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க. அதனால அவங்கள நான் காட்டி கொடுக்க மாட்டேன்.
ஐயா, என்ன யோசிக்கிறீங்க? நான் இப்படி நடிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே.
ஒரு உண்மையை கண்டுபிடிக்க பொய்யா நடிக்கிறீங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை தம்பி. இந்த நாடகத்தை எத்தனை நாளைக்கு நடத்த போறீங்கன்னு தெரியல. அந்த கடவுள் உனக்கு துணையாக இருக்கட்டும். அதனால தான் அவங்கக்கிட்ட ஒரு ஆறுதலுக்கு சீக்கிரமே பார்வை திரும்ப வந்துடும்னு சொல்லிடுறேன்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
சரி தம்பி, நீங்கள் படுத்துங்க, நான் அவங்கள போய் பார்க்குறேன்.
சரிங்கய்யா.
அம்மா,
வைத்திரையா, சின்னையா கிட்ட என்ன பேசுனீங்க? அவருக்கு சீக்கிரம் பார்வை வந்துரும்ல?
சீக்கிரம் பார்வை வர என்னென்ன சாப்பிடணும், என்ன மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதனால கூடிய சீக்கிரம் பார்வை வந்துடும். யாரும் கவலைப்படாதீங்க.
தாய் கனக துர்கா, சின்னையாவுக்கு சீக்கிரம் பார்வை வந்துடணும். அத்த, சின்னையாவை பத்தி கவலைப்பட வேண்டியது நானு. இந்த கனகா எதுக்கு சின்னையா சின்னையான்னு இப்படி மாஞ்சு போறா? பத்து பைசாக்கு நடிக்கலாம், பத்தாயிரத்துக்கு நடிச்சா எப்படி? என்னது, நான் நடிக்கிறேனா? நீ தான் நடிக்கிற, நீ தான் கனகா, நீ தான் கனகா.
இவளுக கிட்ட என் புள்ளதான் மாட்டிக்கிட்டானா இப்ப நானும் மாட்டிக்கிட்டேனே. இதுல கண் பார்வை வேற தெரியலன்னு சொல்றான். என்ன பாடுபட போறானோ தெரியலையே.
நல்லா இருந்த சின்னையாவுக்கு இப்ப பார்வை தெரியல. எல்லாம் உன்னால வந்த வேண. நீ கனகான்றத மறந்துட்டு துர்காங்கிற நினைப்பிலே பேசிட்டு வர. இது நான் கனகாவா? நீ தான் கனகா, நான் துர்கா.
என்னடா இது?
நீ
ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா?
சின்னையா, நான் தான் துர்கா. இவ பேச்ச நம்பாதீங்க.
ஏ கனகா, சின்னையாவுக்கு கண்ணு தெரியாத இந்த நேரத்துல கூட இப்படி அவரை பாடா படுத்துறியே. சின்னையாவ நான் படுத்துறேனா, நீதான் படுத்துற.
கடவுளே, கொஞ்சம் பேசாம தான் இருங்களேன்.
ஏய், என் பையன் உயிரை காப்பாத்துறேன்னு சொல்லி அவனுக்கு கண்ணு தெரியாத மாதிரி பண்ணிட்டீங்களே, கொஞ்சம் அவனை நிம்மதியா இருக்க விடுங்களேடி.
ஏ காவேரி, அசோக் கையை ஏன் நீ புடிச்சுக்கிட்டே நிக்கிற? அவன் நல்லா ஆயிட்டான் தானே?
அதை ஏன்கா கேக்குறீங்க? எல்லாம் போச்சு.
ஐயோ கொடுமையே. ஏன் காவேரி, நீ கூட தானே இருந்த? நாட்டு வைத்தியம்லாம் சரிப்பட்டு வருமா? அசோக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக வேண்டியது தானே?
நான் அப்படிதான்க்கா சொன்னேன். இவளுக ரெண்டு பேரும் தான் என்ன பேசவே விடல.
இவளுங்களுக்கு என்ன, அசோக்கு பார்வை போயிடுச்சுன்னு சொல்ற? பாதிக்கப்பட்டது நம்ம புள்ள தானே?
சித்தப்பாவை ஆஸ்பத்திரிக்கே கூட்டிட்டு போயிருக்கலாம்.
பெரியமா, அந்த வைத்தியர் மருந்து கொடுத்து என் உயிரே காப்பாத்தி கொடுத்துருக்காரு. கண் பார்வை கூட இன்னும் ஒரு வாரம் இல்ல பத்து நாள்ல திரும்ப வந்துடும் சொல்லியிருக்காரு. இது வெறும் மருந்தோட எஃபெக்ட் தான், மற்றபடி பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதனால இப்போதைக்கு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக தேவையில்லை, பார்த்துக்கலாம். கௌரி, என்னை என் ரூம்ல கொண்டு போய் விடுறியா?
ம், சரிங்க சித்தப்பா.
ஆ.
பாத்து போடா. அக்கா வாங்க போலாம்.
ஆ சரி.
அக்கா, நம்ம நீலாம்பரியும் அவரும் வீணாவை கூப்பிட்டுக்கிட்டு தக்ஷன் சாமிய பார்க்க போனாங்களே, வீணாவுக்கு சாவுக்குறி மறைஞ்சிருச்சா?
ஆ ம்
இல்ல சாவுக்குறி இருந்து அவளை காப்பாத்த பரிகாரம் ஏதாவது சொல்லிருக்காரா?
அதை ஏண்டி கேக்குற?
என்னக்கா இது, நம்ம நினைக்காததெல்லாம் நடக்குது. நீலாம்பரி இப்ப வந்தவ தானே, அவளை எதுக்காக குறி வைக்கணும்?
கௌரி அப்பா அம்மாவோட ஆவிய சாந்தி கொடுத்த மறைய வச்சதுக்கு நீலாம்பரி தானே காரணம்.
ஓ,
திரும்பவும் கனகா வேற வந்திருக்கா. அவ சும்மா இருப்பாளா என்ன?
தட்சன் சாமி சொன்ன மாதிரியே நீலாம்பரிய காப்பாத்திருவாருல்ல?
அதுக்கான ஏற்பாடு தான் அவர் பண்ண சொல்லியிருக்காரு. அதனால நீலாம்பரி, வீணா, ஜனா தம்பி மூணு பேரும் கிளம்பி போயிருக்காங்க. அனாதை பணத்தை வாங்க நீயும் நானும் தான் அர்ஜுனோட இப்ப ஹாஸ்பிட்டல் போக போறோம்.
அப்படியாக்கா? சரிக்கா, நான் போயிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வா போலாம்.
சரி, ஒரே நிமிஷத்துல வந்துடுறேன்.
எங்க என்ன சித்தியை காணோம்?
வரா பாரு.
அக்கா
எவ்வளவு நேரம்டி, சீக்கிரம் கிளம்ப வேண்டாமா?
டைம் ஆச்சு,
ரெடிக்கா, நம்ம போலாம் வாங்க.
வாங்க.
என்ன?
அசோக், அசோக்,
இவ என்ன இங்க?
என்ன ஞாபகம் இருக்குங்களா?
என்ன இப்படி கேட்டுட்டீங்க? நீங்க துர்காவை ஆபத்துல இருந்து காப்பாத்தினவங்களாச்சே, அத மறக்க முடியுமா?
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். மிஸ்டர் ஆவோட இல்லையா?
அவரு பிசினஸ் விஷயமா வெளியூர் போயிருக்காரு.
அப்படியா? அசோக் இருக்காருல்ல?
ம், இருக்கான்.
Good morning madam.
Ashok, என்னாச்சு உங்களுக்கு?
ஆ, அது பெரிய கதை மேடம், நான் அப்புறமா ஃபோன் பண்ணி சொல்றேன். ஆ மேடம், இப்போ நீங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஆ சொல்றேன் அசோக். கனகா துர்கா இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு விஷயம் சொல்லணும். ஆனா இவங்கள துர்கா யாரு கனகா யாருன்னு தெரியலையே.
நான் தாங்க துர்கா. இல்ல மேடம், நான் தான் துர்கா, இவ கனகா.
ஆரம்பிச்சிட்டாளுங்க.
உங்கள யாரு துர்கான்ற குழப்பத்தை தீர்க்கவும் அது சம்பந்தமா பேசவும் தான் நான் இங்க வந்திருக்கேன். சில திருட்டு சம்பந்தமா நடந்த கொலைகள்ல அது சம்பந்தமான கேஸ நந்தினி தான் இவ்வளவு நாள் டீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இனி நானும் அந்த கேஸ் சம்பந்தமா என்கொயரிக்காக அடிக்கடி வர வேண்டியது இருக்கு. கொலை குற்றவாளி துர்கான்னு கேஸ் நடந்துட்டு இருக்கு. ஆனா கோர்ட்ல துர்கா சொன்ன மாதிரி கனகான ஒருத்தி வந்திருக்கா. இந்த கேஸ் கண்டினியூவா நடக்கணும்னா இவங்க ரெண்டு பேர்ல யாரு கனகான்னு தெரியணும். கோர்ட்டோட உத்தரவு மூலமா இவங்க ரெண்டு பேருக்குமே டிஎன்ஏ டெஸ்ட் பண்றதுக்காக ஆர்டர் வாங்கியாச்சு. அதுக்கு கௌரியோட பிளட்டு தான் மாதிரியா வச்சு பார்க்க போறோம். அதனால நீங்க மூணு பேருமே நாளைக்கு நான் சொல்ற லேபுக்கு போயிட்டு பிளட் டெஸ்ட் கொடுத்துருங்க.
சரிங்க மேடம், நாங்க கொடுத்துடுறோம். இப்படி முந்திட்டு சொல்ற, இந்த டெஸ்ட் மூலமா மாட்ட போறது நீதான்.
பதில் சொல்ற வேகத்தை பார்த்தா இவங்க தான் துர்கா போல இருக்கே.
ஆ ஐயோ மேடம், இவ இப்படிதான் நடிப்பா, ஆனா நான் தான் துர்கா.
சரி சரி, டெஸ்ட் ரிப்போர்ட் வந்ததும் யாரு துர்கா யாரு கனகான்னு தெரிஞ்சு போயிட போகுது. ஆனா நடந்த கொலைகளுக்கு காரணம் கனகாங்கிறது ப்ரூவ் ஆயிடும். அதுக்கப்புறம் கனகாவை ரிமைண்ட் பண்ண வேண்டியது இருக்கும்.
ஆமா மேடம், சீக்கிரமா பண்ணுங்க, இவ தொல்லை தாங்க முடியல. ஏதோ ரிப்போர்ட் வருதுன்னு சொல்றாங்கல்ல, அது வரட்டும், யாரு மாட்ட போறாங்கன்னு அப்ப தெரியும்.
ஓகே அசோக், எனக்கு கால் பண்ணுங்க, நான் கிளம்புறேன். ம்.
ஆ சரிங்க மேடம். கௌரி, என்ன ரூம்க்கு கூட்டிட்டு போ.
சரிங்க சித்தப்பா.
என்னடி வீட்டை விட்டு கிளம்பும் போதே போலீஸ் வருது. எனக்கு என்னமோ இது அபசகுணமா படுது.
ஐயோ அக்கா, இதையெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டா எப்படி? நம்ம வீட்டுக்கு போலீஸ் வரலனாதான் ஆச்சரியம். வாங்க, நம்பிக்கையோட போவோம், வாங்க.
ம்.
கால் பண்ணி கேக்குறேன்.
ஆ, கால் பண்ணுமா.
என்ன?
ஹலோ சொல்லிலா,
அர்ஜுன் மாமா, அனாதை பணம் கிடைச்சிருச்சா?
நான் செங்குட்டுவன்ட்ட பேசிட்டேன். அவனும் கண்டிப்பா ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லிட்டான். சித்தி அவனை பார்த்து பேசதான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற மார்ச்சரிக்கு போயிருக்காங்க.
அப்போ அத்தை கூட நீங்க போலையா?
இல்ல, ஒரு ஆம்புலன்ஸ் வண்டியை ரெடி பண்ணி இங்க வந்து நிக்க சொன்னான். நானும் அம்மாவும் ஹாஸ்பிட்டல் வெளியே தான் நின்னுகிட்டு இருக்கோம். யாருக்குமே சந்தேகம் வரக்கூடாதுன்னு அம்மா நர்ஸ் கிட்ட போட்டிருக்காங்க.
ஐயோ.
அவன் சொன்னதும் போய் பணத்தை ஏத்திட்டு வந்துருவோம்.